இறைமகன் மகன் இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ளு சகோதரிகளே சகோதரர்களே உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்திலே வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் இன்றைய திருப்பாடலை மேலோட்டமாக பார்க்கிற பொழுது ஒரு சாதாரண திருப்பாடலாகத் தெரியலாம் ஆனால் இது அந்த இஸ்ரேல் மக்களுடைய மனவழியை வேதனையை துன்பத்தை கஷ்டங்களை சொல்லுகிற ஒரு திருப்பாடலாக இருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது என்று கூட சொல்லலாம் ஏன் என்று சொல்லி பார்க்கிற பொழுது இந்த திருப்பாடலை திருக்கோவிலுடைய வெளிநுழைவாயில் அருகே வருகிற பொழுது ஒரு பாடுகிற ஒரு திருப்பாடலாக இதை யூகிப்பார்கள் என்று சொல்லி பார்க்கிற பொழுது எப்படியாக நாம் திருத்தடங்களுக்கு செல்கின்ற பொழுது நாம் மேலே அண்ணாந்து பார்ப்போமோ அதே போன்று இந்த திரு பாடலை பாடுகிற பொழுது அன்னார்ந்த கோவிலை பார்த்து கொண்டு பார்ப்பதாக நினைக்கிறது ஆனால் இந்த திருப்பாடல் அதற்கு மேல் படி சென்று விண்ணகத்திலே இறைவனுடைய திருப்பீடத்தை அல்லது இறைவன் அமர்ந்திருக்கிற அந்த அரியாசனத்தை உற்று நோக்குகிறதாக இருக்கிறது எஸ்ஆயா இறைவாக்கினர் புத்தகம் ஒன்றாவது அதிகாரம் ஆறாவது இறைவார்த்தையிலே எஸ்ஆர் அந்த விண்ணுலகை உற்று நோக்குவார் அதை இது எடுத்துக்காட்டுகிற விதமாக எழுதப்பட்டிருக்கிறதாக கூட சொல்லப்படுகிறது ஆனால் இந்த திருப்பாலின் ஆசிரியர் அந்த விண்ணகத்தை உற்று நோக்குகிற பொழுது முகில்களை அவருடைய பார்வை ஊடுருவி சென்று அங்கிருக்கிற அந்த அரியணையிலே கடவுள் அமர்ந்திருக்கிறார் அவரைப் அவரை பார்ப்பதாக இது இருக்கிறது எனவே தான் அந்த விண்ணுலக சிம்மாசனம் வரைக்கும் உற்று நோக்குகிற அளவிற்கு இருக்கிறது இந்த உலகிலே நாம் எப்படியாக ஆண்டவருடைய திருப்பிடத்தை உற்று நோக்குகிறோமோ அதைவிட மேலாக அந்த விண்ணக திருப்பிடத்தை உற்று நோக்குவது இருக்கும் என்று சொல்லப்படுகிறது அப்படி பார்க்கிற பொழுது இந்த வார்த்தைகளை எல்லாம் ஒரு சாதாரண மனிதனுடைய வாழ்க்கை வரலாறை சுட்டிக்காட்டுகிற விதமாக எழுதப்பட்டிருக்கிறது ஏன் என்று சொல்லி பார்க்கிற பொழுது இந்த விவிலியமானது எல்லா மக்களாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு புத்தகமாக இருக்கிறது என்று சொன்னால் ஒரு சாதாரண மனிதனுடைய வாழ்க்கை அது மட்டுமில்லை இது ஒரு யதார்த்தமான புத்தகம் யதார்த்தமான காரியங்களை அந்த மனித வாழ்க்கையிலிருந்து ஒவ்வொரு சாதாரண மனிதனுடைய வாழ்க்கையிலிருந்து கூறுவதாக இருக்கிறது ஆதியாகமத்திலிருந்து திருவெளிபாடு வரைக்கும் எல்லா புத்தகங்களையும் பார்க்கிற பொழுது அதில் இருக்கிற ஒவ்வொரு மனிதர்களை பற்றி சொல்லப்படுகிற பொழுது இது ஒரு யதார்த்தமான புத்தகமாக இருக்கிறது என்பதை திருப்பாடலானது சுட்டி காட்டுகிறது அப்படி பார்க்குற பொழுது இந்த சாதாரண மனிதனுடைய வாழ்க்கையில் நடப்பது அனைத்தும் இதில் இருக்கிறது ஆனால் அது ஒரு படி மேலாக கடவுளுடைய திட்டமாக இருக்கிறது என்பதை இந்த திருப்பாளர் ஆசிரியர் மிக தெளிவாக சுட்டி காட்டுகிறார் அப்படி உற்று நோக்குகிற பொழுது இந்த உலக வாழ்க்கையிலே ஒரு சாதாரணமாக ஒரு தலைவனுடைய மனைவி அவருக்கு கீழ் பணி செய்கின்ற அந்த பணியாளர்கள் எப்படியாக அந்த தலைவனுடைய கைகளையும் வார்த்தைகளையும் உற்று நோக்கி கொண்டிருப்பார்களோ அதே போன்று உற்று ார் என்று சொல்லி ஒரு சாதாரண வரிகளிலேயே இவை அனைத்தும் முடிந்து விடுகிறது எனவேதான் இந்த ஒவ்வொரு வார்த்தைக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது அப்படி பார்க்கிற பொழுது அந்த தலையினுடைய ஒரு கை அசைவு கூட அவர்களுக்கு ஒரு மொழியாக இருக்கிறது அதை புரிந்து கொண்டு அவர்கள் செய்ய வேண்டும் அப்படி ஒருவேளை அவர்கள் செய்யாவிட்டால் குறை கண்டுபிடிப்பதாக அது அமைகிறது குறை கண்டுபிடிப்பது மட்டுமல்ல தப்பித்து கொள்ள முடியாத ஒரு மனிதர்களாக அவர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் பணி செய்கிறார்கள் எப்படி அந்த பணியாளர்கள் உற்று நோக்குவார்களோ அதே ஒன்று கருடைய திருப்பிடத்தை விண்ணக அரியணையை நீங்களும் நானும் உற்று நோக்க வேண்டும் என்று இது சொல்லப்படுகிறது எனவே தான் இந்த திருப்பாடலுக்கு திரும்பி பார்க்கிற ஒரு திருப்பாடு என்று கூட சொல்லலாம் சாதாரணமாக பார்க்கிற பொழுது நம்முடைய இல்லங்களிலே வயதானுகள் சொல்லுவார்கள் நாங்கள் எல்லாம் அந்த காலத்தில் என்று சொல்லி சொல்லுகிற பொழுது நாம் சாதாரணமாக சொல்லுவோம் இந்த பெருசுகளுக்கு ஒரு இதே இல்லை எல்லாம் உடனே சொல்ல ஆரம்பிச்சுறாங்க ஆனால் அவர்கள் சொல்லுகிற அந்த வார்த்தையிலே வலி வேதனை இருக்கும் என்பதை இந்த திருப்பாடல் தெளிவாக சுட்டி காட்டப்படுகிறது தான் இந்த திருப்பாடலிலே அவர் தெளிவாக சொல்கிறார் நான் தவறு செய்திருப்பேன் என் மீது மனம் இறங்கும் என்று சொல்லி எப்படியாக அந்த அடிமைத்தன வீட்டிலே அவர்கள் அடிக்கப்பட்டார்கள் ஒடுக்கப்பட்டார்கள் நொடுக்கப்பட்டார்கள் அடிமை வேலை வாங்கப்பட்டார்கள் எவ்வளவு கீழ்த்தரமாக நடத்தப்பட்டார்கள் என்பது சொல்லி புரிய வைக்க இயலாத ஒன்றாக இருக்கிறது என்று சொன்னால் அன்றைய காலகட்டத்திலே அது அவ்வளவு கொடூரமாக இருந்திருக்க வேண்டும் அதை இவர் தெளிவாக ஒரு சில வார்த்தைகளிலேயே சுட்டிக்காட்டுகிறார் காட்டுகிறார் எனவே எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு அவர் யோசித்துப் பார்த்தார் என்று தெரியவில்லை ஆனால் அந்த வலி வேதனை துன்பம் கஷ்டம் தலைமுறை தலைமுறையாக சொல்லப்பட்டு வந்து அவர்கள் ஆண்டருடைய திட்டத்திற்கு கீழ்ப்படிய வேண்டும் ஆண்டருடைய செயல்களில் அவர்கள் நிலைத்திருக்க வேண்டும் திருக்கோவிலை உற்று நோக்க வேண்டும் திருக்கோவிலை ஆண்டவருக்கு பணி செய்ய வேண்டும் என்று சொல்லி அந்த திருக்கோவில் மீது கொண்டிருக்கிற தாகத்தையும் தாங்கள் அவர்களுக்கு எதிராக செய்த பாவங்களினாலே நாம் நொறுக்கப்பட்டோம் என்பதையும் இது சுட்டிக்காட்டுகிறது எனவேதான் இறங்கும் என்று சொல்லி இறுதியாக இன்றைய திருப்பாடலே இந்த திருப்பாடலின் ஆசிரியர் சொல்லுவதாக நாம் நிறைவு செய்கிறோம் எனவே நாம் ஒவ்வொரு முறையும் திருத்தலங்களுக்கு ஆலயத்திற்கு செல்கிற பொழுது எந்த அளவிற்கு நாம் கண்களை உயர்த்தி பார்க்கிறோம் என்று சிந்தித்து பார்ப்போம் அப்படி பார்க்கிற பொழுது நம்மை அறியாமலேயே ஒரு உணர்வு வரும் கண்களிலே தண்ணீர் வடியும் அது நம்முடைய வழி வேதனை துன்பங்கள் கஷ்டங்களை சுட்டி காட்டுகிறது அந்த இடத்திலே ஆண்டவரை பார்க்கிற பொழுது அவரை சந்திக்கிற பொழுது அவரோடு பேசுகிற பொழுது அவருடைய ஆறுதலான வார்த்தைகளை நாம் கேட்கிற பொழுது திருப்படியிலே பங்கெடுக்கிற பொழுது அது நமக்கு ஆற்றலை கொடுக்கிறது என்பதை திருப்பதி ஆசிரியர் தெளிவாக சுட்டி காட்டுகிறார் அதே அதேபோன்று நாமும் கண்களை உயர்த்துவோம் நம்முடைய பார்வையானது சென்று விண்ணகத்திலே அரியணை மீது ஆண்டவரை உற்று நோக்குவோம் அவர் உங்களுக்கு நிறைவான ஆசிரியளிப்பாராக செபம் எங்களை என்னாலும் அன்பாய் காத்து நேசித்து வழிநடத்தும் எங்கள் அன்பின் பரலோக விதாவே எங்களுடைய தலைமுறை தலைமுறையாக நாங்கள் அனுபவித்த துன்பங்கள் வேதனைகள் கஷ்டங்கள் இவர்களிடம் தாண்டி வந்த பிறகு பல சமயங்களில் நாங்கள் அவற்றை மறந்து போய்விடுகிறோம் எக்காலத்திலும் நாங்கள் அவர்களை மறந்து விடாமல் உங்களுடைய அரவணைப்பும் பாதுகாப்பும் எங்கள் இருப்பது என்பதை உணர்ந்து உங்களுடைய திருப்பிடத்தை நாடி வருக திருப்பலியில் பங்கெடுக்கிற மனநிறைவை பெற்றுக்கொள்கிற ஆசையை பெற்றுக்கொள்கிற ஆற்றலை எங்களுக்கு நிறைவாய் பொழிந்து ஆசிர்வதித்து வழிநடத்துவீராக ஆமேன்